சித்தப்பா, தாத்தா வீடியோ கால்ல இருக்காரு. நான் இப்ப வீட்டை சுத்தி காட்டிட்டு இருக்கேன். தாத்தா, இப்ப நான் எல்லா இடத்தையும் காட்டுறேன்.
ஐயோ, பில்டர்ஸ் அப்பா பார்த்துட்டாருன்னா அவ்வளவுதானே?
தோட்டத்தையும் கேட்டையும் காட்டுறேன்.
அவர்கிட்ட என்ன பேசுற?
என்னடா லைன் கட் ஆயிடுச்சு?
போய் ஹோம்வொர்க் பண்ற போடா. சார் வாங்க சார். டே பிரபு, பில்டர்ஸ் வந்துட்டாங்க வாடா.
அந்த வேலையை கவனிப்போம்.
அண்ணா, ஒரு காஃபி சாப்பிட்டு தெம்பா வேலையை ஆரம்பிக்கலாம்ண்ணா.
ம், அதுக்கு தானே வந்திருக்க.
வாங்க சார்.
வாங்க சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் அருள், இவர் தான் என் அண்ணன் பிரபு.
வணக்கம் சார். வணக்கம்.
ஓ
வாங்க சார், வீட்டுக்குள்ள போலாம்.
போலாம்
வாங்க.
ஆ சார், டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்ல,
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் வேணாம் சார்.
மொத்தம் டோட்டலாக ரெண்டு கிரவுண்ட் சார்.
ஆ
ரெண்டு நாளுக்குள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடலாம்ல சார்?
ஆ ஆமாம் சார், ஒரு ரெண்டு நாளில் முடிச்சிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
சீக்கிரமா முடிச்சிடலாம்.
ஆ ஆமாம் சார், எங்கள் சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் விற்கிறோம். ஓ அப்படியா?
அந்த ஆட்டோக்காரி வரா. பிரபு, ஆட்டோக்காரிக்கு மட்டும் பில்டர்ஸ் மேட்டர் தெரிஞ்சா வைஷு கிட்ட சொல்லிடுவாடா.
வைஷுக்கு தெரிஞ்ச அப்பாவுக்கு தெரிஞ்ச மாதிரி, அதனால தான் கங்கா வைஷு வெளியே கூட்டிட்டு போயிருக்கா. ஆட்டோக்காரிக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, விரட்டி விடு போ.
வைஷு வீட்டில் இல்லை, வெளியே போயிருக்கா.
வைஷு வெளியில போகணும்னு தான் என்ன வர சொல்லிருக்கா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வைஷு அண்ணியும் வெளியே போயிருக்காங்க. வைஷு வர லேட் ஆகும், நீ கிளம்பு.
ஆ, என்னது இது, நம்மள விரட்டுறதுலே குறியா இருக்கானே. ஒருவேளை நம்ம வரக்கூடாத நேரத்துல வந்துட்டோமா? யாரு இவனுங்க புதுசா இருக்கானுங்க?
வைஷு லேட் ஆகும் சொன்னால, அப்புறம் என்ன யோசனை? கிளம்பு.
ம். ஹலோ
ஹலோ வைஷு, நீ எங்க இருக்க?
நான் அண்ணி கூட வெளியே வந்திருக்கேன். அண்ணி நீங்க போங்க, நான் பேசிட்டு வரேன்.
ம்,
சொல்லுங்க.
நீ வெளியில போகணும்னு சொன்னதாலதான் நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆ, ஐயோ சாரி மேடம், நீங்க கொஞ்ச நேரம் வீட்டில் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
ஷோ, அதெல்லாம் பரவாயில்ல. உங்க சின்ன அண்ணன் என்ன வீட்டுக்குள்ள நிக்க கூட விடல.
ஓ,
கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளாத குறையா நீ வரதுக்கு லேட் ஆகும், கிளம்பு கிளம்புன்னு விரட்டி விடுறாரு. நான் இப்ப வெளியே நின்னுதான் போன் பேசிட்டு இருக்கேன்.
ஆ, நீங்க போனை அண்ணங்கிட்ட கொடுங்க.
ம்,
இன்னும் கிளம்பலையா? வைஷு லேட் ஆகும் சொன்னல.
வைஷு லைன்ல இருக்கா, உங்ககிட்ட போனை கொடுக்க சொன்னா.
ஹலோ
அண்ணா, அவங்க எனக்காக தான் வந்திருக்காங்க. அவங்கள வீட்டில் உட்கார வை, நாங்க இப்போ வந்துருவோம்.
வைஷு, அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களாம் பேசிட்டு இருக்காங்க.
அவங்க இருந்தா என்ன, இவங்க ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்கட்டும். அண்ணன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை என் ஃப்ரெண்டுக்கும் கொடுங்க.
சரி வை, வெயிட் பண்ண சொல்றேன்.
ம்.
ஆட்டோல வெயிட் பண்ண சொன்னான். உடனே என் தங்கச்சிக்கு ஏன் ஃபோன் பண்ற? ரெக்கமெண்டேஷனா? போ, போய் ஆட்டோல வெயிட் பண்ணு போ.
ம், ஏன் இப்படி விரட்டுறான்? யாரா இருக்கும் அந்த குரூப்பு?
ஏன் என்னாச்சு? அந்த லேடி கிட்ட ஏன் இவ்வளோ டென்ஷனா பேசிட்டு இருக்கீங்க?
உன்னதான்டா.
என் சிஸ்டரோட பர்சனல் ஆட்டோ டிரைவர் சார், அவங்க கிட்ட அப்படிதான் பேசணும். அதை விடுங்க.
நீங்க அவங்க கிட்ட ஏதோ டென்ஷனா பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதனால தான் கேட்டாரு. வேற எதுவும் பிரச்சனை இருக்கா?
ஐயோ, பிரச்சனைலாம் ஒண்ணுமே இல்லை சார். எங்க அப்பாவோட உயில்படி இந்த சொத்துக்கு நாங்க ரெண்டு பேர் தான் வாரிசு.
ஆ ஆமா.
நீங்க சொத்தை நேர்ல பாத்துட்டீங்க, உங்களுக்கு ஓகே தானே?
Double okay. நாங்க எங்க பாஸ் கிட்ட சொல்லிட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ண சொல்றோம்.
ஆ ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
Thank you sir.
சரி, நாங்கள் வரோம்.
சரிங்க சார், அப்போ நாங்கள் வரோம்.
Thank you sir, thank you
தேங்க்யூப்பா.
Thank you.
so much.
Thank you sir.
சீக்கிரமா முடிச்சிருங்க.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
Thank you sir. போலாம் வாங்க.
வரேன் சார்.
நாங்க வர்றோம்.
ஏங்க, ரங்கோலி கோலத்துக்கு ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்குங்க.
ஆ,
இது வரைக்கும் இல்லாத சப்ஸ்கிரைபர்ஸ் கூடியிருக்கு. லைக்ஸ் கமெண்ட்ஸ் கூட நான் எதிர்பார்க்காத அளவுக்கு கமெண்ட்ஸ் அவ்வளோ வந்திருக்கு. நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேங்க.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே, நம்ம கல்யாணத்தன்னைக்கு உன் முகத்துல இருந்த சந்தோஷத்தை விட ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் உன் முகத்துல சந்தோஷத்தையே பார்க்கறேன்.
இதானே வேணாங்கிறது.
ஏய், சும்மா ஒரு ஜோக்.
என்னங்க ஆச்சு?
தெரியல, ஏதோ இன்ஜின் ஸ்டக் ஆகுது.
ஆ, என்னாச்சுங்க?
தெரியல, ஆஃப் ஆயிடுச்சு. இரு,
இறங்கி போய் பாருங்க.
என்னத்தை பார்க்கறது? நான் என்ன மெக்கானிக்கா? இரு
போய் பாருங்க.
ஆ
என்னாச்சுங்க?
இரு இரு பார்க்கறாரு. பெல்ட்டெல்லாம் ஓகேயா தான் இருக்கு.
ஆன்ட்டி மாதிரி இருக்கு. Hi aunty.
ம், ஆ வாங்க வாங்க.
Hello aunty. என்ன ஆன்ட்டி இங்க?
வண்டி பிரேக் டவுன். நீங்க எங்க இங்க?
ஓ இல்ல, நான் இங்க சும்மா ஒரு வேலையா வந்தேன்.
ஆஹா, என்னங்க, இவர் என்னோட சோஷியல் மீடியா சேனலோட fan.
Hi sir.
Ah
Aunty, fan மட்டும் இல்லை ஆன்ட்டி, உங்களோட நம்மளோட சேனலோட பிஆர்ஓனா அதை மறந்துட்டீங்களே ஆன்ட்டி.
ஆ ஆ ஆமாங்க, இவரு என்னோட பிஆர்ஓ.
ஆ
ஆ, உங்க பேர் சொல்லவே இல்லையே.
ஆன்ட்டி, உங்க பிஆர்ஓன்ற பேரே போதாதா ஆன்ட்டி? இருந்தாலும் நீங்க கேட்குறீங்கன்னு நான் சொல்றேன். என் பேரு ரோஹித்.
ஆ,
ஆமா ஆன்ட்டி, உங்க சேனல் வியூஸ்லாம் கூடியிருக்கா?
நீங்க சொன்ன மாதிரி வியூஸ் எல்லாம் அதிகமா இருக்கு. லைக்ஸ், கமெண்ட்ஸ், ஷேர்ஸ் எல்லாம் தாறுமாறா எகிரி இருக்கு. இப்ப கூட கார்ல வரும்போது இவர்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு வந்தேன்.
ஆன்ட்டி, உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் ஸ்ட்ரிக்டா சொல்லி வச்சிருக்கேன் நான்.
ஓ,
அதோட ரியாக்ஷன் தான் எல்லாமே. ஆன்ட்டி, என் நெட்வொர்க் ரொம்ப பெருசு. இதை நான் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி எப்படி காட்டுறேன்னு மட்டும் பாருங்க.
ஆ
அங்கிள், ஆக்சுவலா நான் ஆன்ட்டியோட ரங்கோலி கோலத்தை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்.
ஓ,
சோஷியல் மீடியால வைரல் ஆகிறதுக்கு, செலிபிரிட்டி ஆகிறதுக்கும் கண்டென்ட் மட்டும் முக்கியம் இல்ல, கண்டென்ட்டை எப்படி ரீச் பண்ணுன்ற டெக்னிக் தான் முக்கியம்.
ஆ.
அது இன்னும் ஆன்ட்டிக்கு தெரியல, நான் இருக்கேன்ல, கத்து கொடுத்துட்றேன்.
கரெக்ட்.
ஆன்ட்டி, நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நான் தான் பிஆர்ஓ ஆயிட்டேன்ல, இன்னி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ம்.
அங்கிள், இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லட்டுமா? ஆக்சுவலா விமென்ஸ் எல்லாருமே ஆன்ட்டி மாதிரி தான் இருக்கணுமே. எல்லா லேடிஸ்க்குமே ஆன்ட்டி ஒரு ரோல் மாடல் தெரியுமா? வயசுங்கிறது உடம்புக்கு தான், மனசுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா ஆன்ட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை நம்பவே ஆரம்பிச்சேனா.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்.
என்னாச்சு அங்கிள், நான் வேணா பார்க்கட்டுமா?
இல்லைப்பா, நான் பார்த்துட்டேன். மெக்கானிக் தான் வரணும், வந்து பார்ப்பான். நான் ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன்.
அங்கிள், மெக்கானிக் வர வரைக்கும் ஆன்ட்டி எதுக்காக ரோட்ல நிக்கணும்? நான் வேணா என் கார்ல டிராப் பண்ணிடுறேன்.
ம்.
ஆ, நல்ல ஐடியா தான். நீ வேணா தம்பி கூட வீட்டுக்கு போயிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
மெக்கானிக் ஃபோன் பண்ணியிருக்கேன், அவன் வந்துடுவான். நீ எதுக்கு வெயிலில் நிற்கிற, போ. ஆ.
வாங்க ஆண்டி.
மேடம் மேடம், ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க? உங்களை நான் உள்ள தானே உட்கார சொன்னேன். உங்களை உள்ள உட்கார வேண்டாம்னு சொன்னாங்களா?
ஆ ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே தான் வந்து இங்கே உட்காந்தேன்.
நிஜமா தானே சொல்றீங்க?
அட ஆமா. கிளம்பலாமா இல்லை லேட் ஆகுமா?
ஆ, கிளம்பலாம்.
ம்,
அண்ணி, நான் கூட போயிட்டு வந்துடுறேன்.
வா.
பில்டர்ஸ் ஆளுங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்களா? எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
அண்ணி, வைஷு எங்க?
அது
அவ அந்த ஆட்டோக்காரியோட கிளம்பி போயிட்டா. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. எல்லாரும் வந்து ஓகே பண்ணிட்டு போயிட்டாங்களா? எதுவும் பிரச்சனை இல்லையே?
வைஷு பிரச்சனையா இருப்பா, அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருன்னு அவளை வெளியே கூட்டு போனீங்க. நான் மட்டும் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தேன், ஆகாஷ் அப்பாட்ட தெளிவா காட்டி கொடுத்துருப்பான்.
என்ன சொல்ற?
நான் பில்டர்ஸ் வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆகாஷ் அப்பா கிட்ட வீடியோ கால் பேசிட்டு இருக்கான். பில்டர்ஸ் வரும்போது கரெக்டா கவனிச்சிட்டேன். இல்ல நம்ம ஆகாஷ் பில்டர்ஸ் வந்ததை அப்பாவுக்கு லைவ் டெலிகாஸ்ட் போட்டு காமிச்சிருப்பான்.
எங்க அவன்?
மேலதான் இருப்பான்.
மேலே ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
வேற எதுவும் பிரச்சனை இல்லையே?
ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் வீட்டை சுற்றி பார்த்துட்டாங்க, டாக்குமெண்ட்ஸையும் செக் பண்ணிட்டாங்க. அவங்க பாஸ்கெட்டை பேசிட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்,
ஆ
ஆ, அந்த ஆட்டோக்காரி வாசல்ல தேவடு காத்துட்டு இருந்தாளே, அவ பில்டர்ஸ் எதுவும் பார்க்கலையே?
அதை ஏன் கேக்குறீங்க அண்ணி? பில்டர்ஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஆட்டோக்காரி வைஷுவை தேடி உள்ள வந்துட்டா.
பாத்துட்டாளா?
பார்த்தா, ஆனா அவங்க பில்டர்ஸ்னு அவளுக்கு தெரியாது. உள்ள வந்த உடனே வைஷு வீட்டில் இல்லைன்னு சொல்லி அவளை அனுப்பிட்டேன்.
ம்.
ஆனா அவ கிளம்பி போகாம உடனே வைஷுக்கு ஃபோன் பண்ணிட்டா.
ஆ, வைஷுக்கு ஃபோன் வந்தது, அவ பேசினா. ஆட்டோக்காரி தான் ஃபோன் பண்ணாளா? அப்புறம் எதுக்கு அவ வெளியில ஆட்டோல வெயிட் பண்ணிட்டு இருந்தா?
வைஷு அவளை வீட்லயே உட்கார வைன்னு சொன்னா. நான் தெளிவா உஷாராயிட்டேன், நீ ஆட்டோல போய் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் அந்த ஆட்டோக்காரிக்கு அப்பாவும் வைஷுவும் ரொம்ப தான் இடம் கொடுக்குறாங்க. அவளும் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறா.
ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சதே. ஆனாலும் ரெஜிஸ்ட்ரேஷன் முடியிற வரைக்கும் மனசு திக்கு திக்குன்னு தான் இருக்கும் போல.
ஆ, இதைத்தான் நானும் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, ஆரம்பிச்சிட்டீங்களா? எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து போடாதீங்க.
பிரபு, ஒன்னு சொல்லட்டா? எல்லா பிரச்சனையும் தாண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியா முடியும். எந்த பிரச்சனையும் இருக்காது. டீல் பக்காவா முடிஞ்சு நமக்கு பணம் கைக்கு வரும். இது நடக்குதா இல்லையான்னு பாரு.
நம்பிக்கையா இருங்க, வாங்க.
ஹலோ சொல்லு திவ்யா,
நீ எங்க வீட்டுக்கு கிளம்பி வா.
உடனே வரணுமா?
ஆமா.
சரி வரேன்.
வா ரோஹித், காஃபி சாப்பிட்டு போலாம்.
ஆ ஆண்டி பரவாயில்ல ஆண்டி, அதெல்லாம் வேணாம், பரவாயில்ல ஆண்டி.
ஆ சரி, என்ன டிராப் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
Aunty என்ன ஆண்டி நீங்க தேர்ட் பர்சன் கிட்ட பேசுற மாதிரி thanks நான் சொல்லிட்டு இருக்கீங்க? நான் உங்க சேனலோட P R O aunty.
அதனால என்ன இருக்கு, thanks சொல்றது நல்ல பழக்கம் தானே.
Okay aunty. Aunty next என்ன கண்டென்ட் பண்றதா இருக்கீங்க?
ஆ, யோசிச்சுட்டு இருக்கேன்.
இந்த விஷயத்துல நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா ஆண்டி?
தாராளமா சொல்லுங்க. சூப்பர் ரோஹித்.
ஆண்டி எனக்கு உங்க நம்பர் தாங்களா ஆண்டி? ஆ இந்தாங்க.
ஆ கொடுங்க, நான் தரேன்.
ஆ நான் சேவ் பண்ணிக்கிறேன் ஆண்டி.
ஆ சரி.
இனிமே எந்த வீடியோ எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் எனக்கு சென்ட் பண்ணுங்க. நான் அதை ரொம்ப அழகாக எடிட் பண்ணி சின்ன சின்ன எஃபெக்ட்லாம் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆ ஆ ம் ஆ
அதை நீங்கள் போஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான இம்பாக்ட் மட்டும் நீங்கள் பாருங்க.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
என்ன ஆண்டி திரும்பவும் நீங்கள் தேர்ட் பர்சன் மாதிரி thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
என்னப்பா என்ன?
அது அது வந்து ஆண்டி, திவ்யாவை பார்க்கணும்.
திவ்யா வீட்ல இல்ல, வெளில போயிருக்கா.
இல்ல ஆண்டி, திவ்யா தான் வர சொன்னா.
திவ்யா வெளில போயிருக்கான்னு சொல்றேன்ல. அதான் திவ்யா வீட்ல இல்லன்னு சொல்றேன்ல, நீ கிளம்பு. அதான் வீட்ல இல்லன்னு சொல்றேன்ல, கிளம்பு இங்க இருந்து. சரி, நான் வரேன் ரோஹித்.
ஆ ஓகேங்க ஆண்டி. ம்.
வாங்க வாங்க அண்ணா.
ஆ இல்ல
பிரபு அண்ணன்,
என்ன?
இன்னைக்கு யார் வீட்டுக்கு வந்தா? உன்னை தான் கேக்குறேன், யார் வீட்டுக்கு வந்தா?
யார் வந்தா உனக்கு என்ன?
இல்ல, எனக்கு சந்தேகமா இருக்கு, யாரு வந்தாங்கன்னு சொல்லு.
இதுல உனக்கு என்ன சந்தேகம்? ஏன் என்னை தேடி யாரும் வீட்டுக்கு வரக்கூடாதா?
உன்னை தேடி யார் வேணாலும் வரலாம், தப்பே இல்ல. ஆனா எதுக்கு வந்தாங்கன்னு தான் யோசனையா இருக்கு.
என்ன பிரச்சனைடி? ஏன் என்னை தேடி என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரக்கூடாதா வீட்டுக்கு?
உன்னை தேடி யாரும் வர வேண்டான்னு நான் சொல்லல. ஆனா என்ன தேடி வந்த ஃப்ரெண்ட வீட்டுக்குள்ள நான் உட்கார சொல்லியிருந்தேன். ஆனா நீங்க அதுக்கப்புறமும் அவங்கள வெளியில உட்கார வச்சிருக்கீங்க. அதுதான் ஏன்
இங்க பாரு வைஷு, நான் முக்கியமான விஷயம் பேசும்போது, என்னோட பர்சனல் விஷயம் பேசும்போது இவங்க எதுக்காக இருக்கணும்னு தான் வெளியே வெயிட் பண்ண சொன்னேன்.
நீ இப்படி சொல்றப்பதான் எனக்கு பயமா இருக்கு. அப்பா ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து அப்பாக்கு தெரியாம திரும்ப வீடு விஷயமா ஏதாவது திருட்டுத்தனம் பண்றியா?
ஏய் வைஷு, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஒரு ஆட்டோக்காரி பேச்ச கேட்டு கூட பிறந்த அண்ணன் கிட்ட திருட்டு அது இதுன்னு பேசிட்டு இருக்க. வயசுக்கு மரியாதை இல்ல, உறவுக்கும் மரியாதை இல்ல, நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க.
நான் என் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க குறுக்க வராதீங்க.
உன் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கியா? இவரு உன் அண்ணன் மட்டும் இல்ல, என் புருஷன். உன்னை விட எனக்கு தான் அவர் மேல உரிமை அதிகம். என் கண்ணு முன்னாடி என் புருஷனை இன்சல்ட் பண்றப்போ நான் அதை பார்த்துட்டு இருக்கணுமா?
உங்களுக்கு இவன் புருஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே இவன் எனக்கு கூட பிறந்த அண்ணன். என் அண்ணன் கிட்ட நான் சண்டை போடுவேன், திட்டுவேன், அடிக்க கூட செய்வேன். அதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு.
இங்க பாரு, இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம். என் கண்ணு முன்னால என் புருஷனை இன்சல்ட் பண்ண நான் அனுமதிக்க மாட்டேன்.
கங்கா, நீ கொஞ்சம் பேசாம இரு. இதை பாரு வைஷு, என்னை தேடி என் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்போ தேவையில்லாம எதுக்கு இந்த ஆட்டோக்காரி உள்ள இருக்கணும்னு தான் நான் வெளியே இருக்க சொன்னேன். இவ்வளோதான் நடந்துச்சு. சும்மா கேள்வி கேட்குற, தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத, பார்த்துக்கோ.
வைஷு விடு, எனக்காக நீ எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்க? நான் கிளம்புறேன்.
ம், அவங்க கிட்ட சாரி கூட கேட்கலையே. மேடம்
ம்
சாரி. என் அண்ணன் இப்படிதான் அடுத்தவங்கள மரியாதை இல்லாம பேசுவான். அவன் உங்களை ஆட்டோக்காரின்னு சொன்னதை மனசுல வச்சுக்காதீங்க.
ஆட்டோ ஓட்டுறவங்கள ஆட்டோக்காரின்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க? எனக்கெல்லாம் ஒன்றும் வருத்தம் கிடையாது. ஆமா, நீ எதுக்கு உங்க அண்ணன் கிட்ட அவ்வளோ டென்ஷன் ஆன?
எங்க அப்பா இந்த வீட்டை கோவில் மாதிரி பாத்துக்கிட்டு நல்லபடியா வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா எங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விற்கணும்னு பயங்கரமா ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
என்னது, உங்க அண்ணனுங்க இந்த வீட்டை விற்கணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமா, ஒரு தடவை இப்படிதான் நானும் என் அப்பாவும் வீட்டுல இல்லாதப்ப ஜி கே பில்டர்ஸ்ல இருந்து ஆளுங்களை கூட்டிட்டு வந்து வீட்டை விற்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பில்டர்ஸ் விஷயம்லாம் அப்பாக்கு தெரிஞ்சு அப்பா தான் பில்டரோட வீட்டுக்கு போய் அதை பேசி ஆஃப் பண்ணாங்க. இன்னைக்கு புதுசா யாரோ வந்தாங்கன்னு நீங்க சொன்ன உடனே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு.
ஓ, இப்படி ஒரு பிரச்சனை வேற இருக்கா?
என்னாச்சு யோசிக்கிறீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை, நான் ஏதோ சொல்ல போய் நீ உன் அண்ணன் கிட்ட கேட்டு அது பிரச்சனை ஆயிடுச்சு. நல்ல வேலை பெரிய சண்டையா மாறல. ம் சரி, நான் வரேன்.
சரிங்க மேடம்.
ம் ம் என்னடா இது, நம்ம இந்த வீட்டை வச்சு ஏதாவது பிளான் பண்ணலான்னு பார்த்தா பசங்க ஏற்கனவே ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா?